வணக்கம். ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தை பொதுமக்கள் முற்றுகை. இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் திருமானூர் TKS நகரில் வடிகாலுடன் கூடிய ஃபேவர் பிளாக் சாலை அமைக்க கடந்த 5 மாதங்களுக்கு முன்பு அப்பகுதி சாலையை பெயர்த்துவிட்டு தொடர்ந்து புதிய சாலை அமைப்பதற்கான பணியை தொடங்காமல் கிடப்பில் போட்டுள்ளனர். இதனால் போக்குவரத்துக்கு சிரமப்பட்ட இப்பகுதி மக்கள் இது குறித்து திருமானூர் ஊராட்சி ஒன்றியத்தில் கடந்த மார்ச் மாதம் முறையிட்டனர். அப்போது ஊராட்சி மன்ற தலைவர், வட்டார வளர்ச்சி அலுவலர் முன்னிலையில் அமைதி பேச்சுவார்த்தை கூட்டம் நடத்தப்பட்டது. அதில் நாடாளுமன்ற தேர்தல் வருவதால் தேர்தல் நடத்தை விதிப்படி சாலை அமைக்கும் பணி நிறுத்திவிட்டு வைக்கப்பட்டுள்ளது. தேர்தல் முடிந்தவுடன் சாலை பணிகளை உடனடியாக முடித்து தருகிறோம் என உறுதி அளித்ததன் பேரில் மக்கள் அமைதியாக கலைந்து சென்றனர். இந்நிலையில் நாடாளுமன்ற தேர்தல் முடிந்து தற்போதும் சாலை அமைப்பதற்கான எந்த பணியும் தொடங்கப்படாமல் உள்ளது என கூறப்படுகிறது. மேலும் இப்பகுதியில் தபால் நிலையம் உள்ளதால் அந்த தெரு மக்கள் மட்டும் இன்றி கிராம மக்கள் அனைவருமே சென்று வர சிரமப்பட்டு வருகின்றனர். இதனால் ஆத்திரமடைந்த இப்பகுதி மக்கள் நேற்று ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தை முற்றுகையிட்டு கேள்விகளை எழுப்பி போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனையடுத்து வட்டார வளர்ச்சி அலுவலர் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு வாரத்திற்குள் சாலை அமைக்கும் பணிகள் தொடங்கப்படும் என உறுதியளித்தார். இதனை ஏற்றுக்கொண்ட பொதுமக்கள் போராட்டத்தை கைவிட்டு கலைந்து சென்றனர். இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. TN செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.
வணக்கங்க. நான் வந்து அரியலூர் மாவட்டம் திருமானூர் ஊராட்சி ஒன்றியத்துலேருந்து பேசுகிறேங்க. நாங்கள் வந்து டிகேஎஸ் நகரில் இருக்கோம். எங்கள் டிகேஎஸ் நகரில் என்ன குறைபாடுனா வந்துட்டு ரோடு வசதி, சாக்கடை வசதி, இது ரெண்டும் கேட்டு தான் வந்துட்டு ரொம்ப நாளாக நாங்கள் எல்லாம் கேட்டிருந்தோம். அது அவங்களும் வந்துட்டு ஃபண்டு இதாகட்டும் ரெடி ஆகட்டும் அப்படின்னாங்க. அப்புறம் இப்போ ஒரு வழியாக எல்லாம் ரெடி ஆனதுக்கப்புறம் போன வருஷம் டிசம்பர் மாதம் அதுமாரி வேலையை ஆரம்பித்தாங்க. டிசம்பர் மாதம் ஆரம்பித்து ஒரு மாதம் வேலை பார்த்தாங்க, அவ்வளோதான். அதுக்கப்புறம் அதை என்ன காரணம்னு தெரில, நிறுத்திட்டாங்க. அப்புறமேட்டுக்கு பாராளுமன்ற எலெக்ஷன் வந்ததுக்கப்புறம் அது முடிஞ்சதுக்கப்புறம் செய்கிறேன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு திருப்பி கொஞ்ச நாள் வந்து செஞ்சாங்க, திருப்பி நிறுத்திட்டாங்க. என்ன காரணம்னு தெரில. இதுமாரி விட்டு விட்டு வேலையை செஞ்சு செஞ்சுட்டு போயிடுறாங்க. இதனால் என்ன பாதிப்புனா, பொதுமக்கள் அந்த தெருவில் வந்துட்டு போகிறவங்க வந்துட்டு ரொம்பவே சிரமப்படுறாங்க. ஏன்னா அந்த தெருவில் வந்து போஸ்ட் ஆஃபீஸ் வந்து இருக்குது, அதாவது தபால் நிலையம் அங்கே இருக்குது. குறைஞ்சது ஒரு நாளைக்கு ஒரு 100 பேராவது வந்துட்டு போகிறாங்க. பெரியவங்க வராங்க, வயசானவங்க வராங்க, டூ வீலரில் எல்லோரும் வந்து வந்துட்டு போகிறாங்க. இதனால் எவ்வளோ பேர் வந்து கீழே விழுவுறாங்க. அவங்களுக்கு உதவி பண்ணுறதுக்கு நம்ம எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். பட் இருந்தாலும் வந்துட்டு ரோடு வந்து முக்கியமானது. அது அவங்க கொஞ்சம் எடுத்து செஞ்சால் நல்லாயிருக்கும். எவ்வளோ சீக்கிரம் இங்கே செய்ய முடியுமோ அதை செஞ்சால் நல்லாயிருக்கும். ஏன்னா எல்லாத்துக்கும் அது ஒன்று மெயினான இது. அது சின்ன தெருவாக இருந்தாலும் அது அந்த போஸ்ட் ஆஃபீஸ் இருக்கிற வாசி அது முக்கியமான தெருவாக இருக்குது அது. அதனால் நாங்கள் வந்து பஞ்சாயத்து தலைவர் அப்புறம் மற்ற பெரியவங்கெல்லாம் பார்த்து இதுமாரி மனு கொடுத்துருக்கோம். அவங்க வந்துட்டு 3 மாதம் முன்னாடி வந்து செஞ்சு தரேன்னு சொல்லி ஒரு சமாதான பேச்சு ஒன்று நடத்துனாங்க. சரின்ட்டு அப்போ விட்டுட்டோம். அதுக்கப்புறம் இன்றைக்கி வந்துட்டு எங்கள் டிகேஎஸ் நகரில் உள்ள பெரியவர்கள் எல்லோரும் சேர்ந்து இங்கே ஒன்றியம் ஊராட்சி ஒன்றியம் திருமானூர் ஊராட்சி ஒன்றியத்தில் வந்துட்டு இப்போ இங்கே வந்து நாங்கள் மனு கொடுக்க வந்திருக்கோம். எங்களோட இப்போ குறைகள்லாம் சொல்லியிருக்கோம். அவங்க இன்னும் ஒரு 2 நாளில் முடிஞ்சு தரதா சொல்லியிருக்காங்க.
இது என்ன சாலை மறியல்?
இல்லை, அதுக்கப்புறம் வந்து பர்மிஷன் இது பண்ணிவிட்டு நாங்கள் வந்து சாலை மறியலுக்கு நாங்கள் சொல்லியிருக்கோங்க.
அரியலூர் மாவட்டம் அரியலூர் வட்டம் திருமானூர் ஊராட்சி ஒன்றியம் திருமானூர் ஊராட்சிக்கு உட்பட்ட வார்டு 2 ஒன்றாவது வார்டு டிகேஎஸ் நகர் பகுதியில் தபால் அலுவலகம் துணை தபால் அலுவலகம் அமைந்துள்ளது. இங்கு ஏராளமான பொதுமக்கள் ஓஏபி வாங்குவதற்கும் ஆதார் கார்டு கரெக்ஷன் செய்வதற்கும் தினமும் குறைஞ்சது ஒரு 100 பேராக வந்து செல்கிறார்கள். அவ்வாறு செல்லும்போது இந்த சாலையானது கிட்டத்தட்ட 7 மாதத்துக்கு முன் நன்றாக இருந்த சாலையை கழிவுநீர் வசதியுடன் செய்து கொடுப்பதாக சொல்லி சாலை சீர் செய்ய பள்ளம் தோண்டப்பட்டது. அந்த பள்ளம் இன்னும் நிறைவு பெறாமல் கரடு முரடாக உள்ளது. இரவு நேரங்களில் மழை பெய்துவிட்டால் வெளியிலிருந்து உள்ளே வசிக்கும் மக்கள் வெளியில் எங்கேயும் செல்ல முடியாத சூழ்நிலை உள்ளார்கள். நாங்கள் பல முறை ஊராட்சி மன்ற தலைவர், கமிஷனர் அனைவரிடமும் தகவலை சொல்லியும் எந்த விதமான ஏற்பாடும் இதுவரை செய்து கொடுக்கப்படவில்லை. மார்ச் 2024 பீஸ் கமிட்டி மூலமாக அவர்கள் பேசும்போது அவரிடமும் எலெக்ஷன் முடிஞ்ச உடனே எலெக்ஷன் டிக்ளேர் பண்ண உடனே நாங்கள் வந்து உடனே செஞ்சு கொடுத்துட்றோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் இது வரைக்கும் வந்து எந்த வேலையும் நடைபெறாமலே உள்ளது. ஆவணம் செய்யுமாறு இன்று மனு கொடுத்துள்ளோம்.